சிம்சோன் ஒரு காரியத்திற்காக ஜெபித்தார், அதையும் நம்ம பார்க்கலாமா? பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை பார்க்கலாமா?
அவன் மிகவும் தாகமடைந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, தேவரீர் உமது அடியேன் கையினால் இந்த பெரிய இரட்சிப்பை கட்டளையிட்டிருக்க, இப்பொழுது நான் தாகத்தினால் செத்து விருத்த சேதனம் இல்லாதவர்கள் கையிலே விழ வேண்டுமோ என்றான்.
இங்க பார்க்கிறோம், தாகம் அடைந்த உடனே, ஒரு தேவைன்னு வந்த உடனே ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார் சிம்சோன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேகருடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கிறது. தேவைன்னு வந்தா மட்டும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறது, ஒரு கஷ்டம்னு வந்தா மட்டும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறது. ஆனா நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்லையும், ஹalleluya, ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஹalleluya. தேவையான பாதையில நம்ம செல்லாம ஆண்டவர், எங்க அம்மா ஒரு ஜெபத்தை செய்வாங்க, ஆண்டவரே எனக்கு முன்பா இருக்கிற தேவையற்ற வழிகள் எல்லாவற்றையும் நீங்களே அடைச்சிருங்க, நீங்களே அடைச்சிருங்க, எனக்கு தேவையுள்ள வழியில மட்டும், நீர் முன்குறித்த வழியில மாத்திரம் என்னை நடத்துங்க. ஹalleluya. ஒரு நாளும் என் கால்கள் இடறி போகாதபடிக்கு ஆண்டவரே அந்த தேவையற்ற வாசல்கள், தேவையற்ற நண்பர்கள் என் வாழ்க்கையில வேண்டாம். ஹalleluya. சிம்சோனுடைய வாழ்க்கையில பாருங்க, தெலீலாளுடைய சிநேகம் வந்ததுனால வாழ்க்கையே முடிந்து போயிருச்சு. ஆனா தாவீதுடைய வாழ்க்கையில பாருங்க, யோனத்தானுடைய சிநேகம் அவனுடைய ஜீவனை காப்பாற்றினது. இன்னைக்கு உங்களுடைய சிநேகம் எப்படி இருக்கிறது? சிநேகம் என்று சொன்னோனே கணவன் மனைவி திருமணம் மாத்திரம் அல்ல, நம்முடைய நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யாரோட பழகுறோம், யாரோட பேசுகிறோம், அது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல பார்க்கிறோம், அவன் ஜெபிக்க தவறினதுனால, சிம்சோன் ஜெபிக்க தவறினதுனால அவன் வாழ்க்கையில ஏற்பட்ட போராட்டங்கள். இன்றைக்கு சலித்து போய் கசப்போடு ஆண்டவர் எனக்கு இப்படி செஞ்சிட்டாரு, ஆண்டவரிடத்துல நம்ம இப்படி ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், இப்படி ஆயிருச்சே நீங்க சொல்றீங்களா? ஆண்டவரிடத்துல விசாரித்தீங்களா? ஆண்டவரிடத்துல விசாரிச்சீங்களா? ஒரு தேவனா மாத்திரம் நம்ம ஜெபிக்கிறோமே.